மதியானம் ரெண்டு மணிக்கு மேலேயே சந்தை தொடங்கிடுது. அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி வரைக்கும் ரொம்ப விறுவிறுப்பா சந்தை நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து சந்தையோட பின்வாசல்ல நிற்கிறோம். எல்லாரும் சந்தையில அந்த வீடியோவை பார்த்துட்டு, லைவ் வீடியோவை பார்த்துட்டு விலை கேட்டு போடுங்க அப்படிங்கிறாப்புல. விலை வந்து கேட்க முடியாது. லைவ் வீடியோல போடுறது வந்து மொத்த ஆடுகளையும் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி, சந்தையில எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, எப்படி வியாபாரம் நடக்குன்னு பாக்குறதுக்காண்டி தான் அந்த முழு லைவ் வீடியோ. அதனால விலை கேட்கலான்னு பார்க்காதீங்க. இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு எல்லா ஆடுகளையும் விலை கேட்டு நான் போட்டுருவேன். ஆனா வாங்கிருக்கீங்களா? என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? எட்டாயிரத்தி ஐநூறு. குறாலா ஆடா? ஆடு. இது வளர்ப்பு வளர்ப்புக்கா இப்படி கிடைக்கா? ஆ, ஆடு சென்னையா இருக்கா? இப்படி ஆடு சென்னை. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. எட்டாயிரம். என்ன ஒரு ஆடு தான் வாங்கியிருக்கீங்க? வேற எதுவும் வாங்கல?
ஏற்கனவே வீட்டுல கிடக்கு.
ஏற்கனவே வீட்டுல கிடக்கு. எட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஆடு எல்லாம் சென்னையா இருக்கும் நினைக்கிறேன். சரி, சந்தைக்கு உள்ள போயிடலாம். இதெல்லாம் வாசல்ல இருந்து விலை கேட்டு இந்த வரைக்கும் வந்திருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த வாசல்ல. இது கெடாவா என்னது?
இது ஆடு.
ஆடு, மலட்டாடு. என்ன நல்ல ஜம்முன்னு இருக்க.
ஆடு வாப்பு.
என்ன வாங்கியிருக்கா அப்படி? ரெண்டு இளம் குட்டி. ஐயாவா எந்த ஊர்ல இருந்து வராங்க? அலங்காநல்லூர். வியாபாரியிலே முரட்டு வியாபாரி பாத்தீங்களா? ரொம்ப யூத்தா இருப்பாரு ஆளு. ஹலோ வியாபாரி, லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு, எதையும் எடிட் பண்ண முடியாது. ஆ, எவ்வளவு கொண்டு வந்தீங்க? எவ்வளவு உருப்படி கொண்டு வந்தீங்க? இதானா இதானா? இது மட்டும் முப்பது முப்பது உருப்படி கொண்டு வந்திருக்காங்க. இதான் கிடக்கு. நல்லா பாத்துக்கோங்க, அடையாளம் பாத்துக்கோங்க. தூத்துக்குடியில உள்ள வியாபாரி, பயங்கரமான ஆளு. ஆஹ் ஆஹா, அருமையான கொடியாடுகள், செம்மறி. அண்ணா நல்ல வளர்ப்பு குட்டிகள், ஒரு மூணு மாசம் இருக்கும். அது எல்லாம் விலை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் விலை முடிஞ்சிட்டா? விலை முடிஞ்சு ஏத்துறாங்க. விலை முடிஞ்சிட்டா? இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது தெரியலையா? விலை முடிஞ்சிச்சு, ஏத்தியாச்சு. நல்ல உயர உயரமா ஆடுகள் வந்திருக்கு. இதெல்லாம் வாங்கியாச்சா கிடக்கா? ஆஹ் என்ன விலை சொல்றீங்க? ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க. எட்டாயிரம் ரெண்டையும் சேர்த்து. விலை பேசிட்டு இருக்காங்க, முடியல. அண்ணா வாங்க வாங்க. பொட்டு குட்டிகள். Hi hello. இது பூரா செம்மறி குட்டிகள். இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. வித்துட்டா என்னன்னு தெரியலையே. ரைட் அண்ணா, இது லைவ் ஓடுது, போயிட்டு வரேன். இது என்ன விலையில கிடக்கு? இருபத்தி மூணு. இருபத்தி மூணு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்ல முரட்டு கிடாவா இருக்கா? குறுக்க வராதீங்க குட்டிகள்.
எல்லாம் வளர்ப்பு குட்டிகள், எல்லாமே ஒரு நாலு மாச குட்டிகள் இருக்கும். ஒன்று போல வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள்.
அவ்வளவுதான் சொல்றீங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வல்லவங்கோட்டையில இருந்து வரேன்.
ஆடுகள் வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா, வியாபாரியா சம்சாரியா?
ஆடு வாங்க வந்தேன் வாங்க வந்தேன் வாங்கியாச்சு.
ஆ வாங்கியாச்சா? எவ்வளவு ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
அது நாற்பது ஆடு வாங்கி
நாற்பது. நாற்பது வாங்கி வளர்க்குறதுக்கா இல்ல அங்க போய் வியாபாரம் பாக்குறேன்?
அங்க போய் விற்கிறதுக்கு தான்.
விற்கிறதுக்கு தான். எப்படி இருக்கு இன்னைக்கு ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு, விற்பனை எப்படி இருக்கு, விலை எப்படி இருக்கு?
ஆடு வரத்து குறைவு, ஆடு வரத்து குறைவு, விலை அதிகம்.
ஆ விலை அதிகம்.
ஆமா, இது மெண்டல் கேஸ்.
ரைட். <laughs>
யாரு விலை அதிகம்?
ஆ ஓகே ஓகே ஓகே.
அரை மெண்டல் கேஸ் இது. அதனால எல்லாம் விலை கூடியா இருக்கும். பேட்டியை கெடுத்துட்டான்.
ஆ
என் பேட்டியை போட்டு விட்டுருங்க, அழிச்சிடாங்க.
ஓடிக்கிட்டு இருக்கு லைவ்ல. செம்மறி குட்டிகள் இன்னைக்கு கொஞ்சம் வரத்து கம்மியா இருந்த மாதிரி இருக்கு. ஹாய். இதெல்லாம் வாங்கி விலை முடிஞ்சு கட்டிய ஆடுகள். இப்படி நம்ம லைவ் போட எல்லாத்தையும் விலை கட்டு போட முடியாது. மற்ற அந்த தனி வீடியோல எல்லாம் விலை கட்டு போடுறேன். இதுனா மொத்தமா நம்ம எல்லா ஆடையும் நம்ம பார்த்துடலாம். சந்தைக்கு எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுல ஒவ்வொருத்தர்ட்டியா நின்று விலை கேட்க முடியாது.
இது நேரா இந்த வாசல் நேரா அந்த வாசல்ல இருந்து பஸ் ஸ்டாண்டு வாசலுக்கு போயிடும். இதெல்லாம் நல்லா ஒரிஜினல் நல்ல கொடி ஆடு. நிறைய குட்டிகளா தெரியுது. இந்த ஆட்டுக்கு ரெண்டா அந்த ஆட்டுக்கு ரெண்டா இருக்கும். இங்கிட்டு இவ்வளவுதாங்க. நேரா அந்த வாசல் போயிரும், பஸ் ஸ்டாண்ட் வாசலுக்கு. இதுல வண்டிகள் நெருக்கமா நிக்கிறதுனால அங்கிட்டு நம்ம வெளியே போறதுக்கு வழி இல்லை. இந்த நெட்டுக்கு வந்து இந்த பட்டியல பூரா செம்மறி ஆடுகள் போட்டு வச்சிருப்பாங்க. இது பூரா வெளியூர் வண்டிகள், மதுரை, தேனி இந்த சைடு உள்ள வண்டிகள் அந்த சைடு நிப்பாட்டிருக்காங்க. அவ்வளவுதான் சந்தையில இருக்கிற மொத்த ஆடுகளையும் காமிச்சாச்சு. நல்ல உயரம், ரெண்டு குட்டி போட்டிருக்கு.
ஆறாயிரம் வாங்கிருக்கு.
அண்ணா எவ்வளவுக்குண்ணா வாங்கியிருக்கேன்? இந்தா
ஒன்பது ரூபாய்க்கு கேட்டிருக்கோம்.
ஒன்பது
ஒன்பது ரூபாய்க்கு கேட்டிருக்கோம். ஒரு பத்து ரூபாய்க்கு மேல சொல்லிட்டு இருக்காப்ல.
ஒன்பதாயிரத்தி ஐநூறு கேட்டிருக்கீங்க.
ஆமா கேட்டிருக்கோம்.
அவங்க சொல்றது
அவங்க பத்து ரூபாய்க்கு மேல சொல்லிட்டு இருக்காப்ல.
சொல்றாங்க. சரி, முடிவா முடிஞ்சிருமா? எப்படி
தெரியல, கொடுக்க மாட்டேங்காப்ல.
கொடுக்க மாட்டுக்காப்ல.
ஆமா, அதான் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சரி. சந்தை எப்படி இருக்கு இன்னைக்கு? ஆடுகள் கொஞ்சம் வரத்து கம்மியான மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா.
ஓப்படி யூடியூப் சேனல் பேர் என்ன?
Tamilarnilam.
தமிழ்.
சேக்கு மாமா
ஆ சொல்லுங்க.
உங்களுக்கு வாங்கியாச்சா?
ஆ வியாபாரம் வாங்கிட்டே இருக்குது.
வாங்கிட்டே இருக்கு. சரி,
அண்ணா என்ன சேனல்?
Tamilarnilam.
இந்தாங்க பேசுங்க.
நீ சொல்லு, வாங்க வந்திருக்கியா விற்க வந்திருக்கியா?
நாங்க வாங்க வந்திருக்கோம்.
ஆ வாங்கியாச்சா வாங்கலையா?
வாங்கியாச்சுங்க.
வாங்கியாச்சு. எத்தனை வாங்கி?
முப்பது குட்டி வாங்கியிருக்கிறேங்க.
மூணு. எந்த ஊரு?
முப்பது குட்டிங்க. நாங்க வந்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலுக்காங்க, ஆண்டிபாளையங்க.
ஆ முப்பது குட்டி. வளர்ப்பு குட்டியா?
ஆமாங்க, வளர்ப்பு குட்டி தாங்க. இருபது குட்டி வாங்கணும், ஐம்பது குட்டிண்ணா.
ஐம்பது குட்டி. Okay, super.
சரி, நன்றி, வரேங்க.
நன்றி நன்றி.
அப்லோட் பண்ணி
லைவ் போய்கிட்டே இருக்கு.
அப்படியே அப்லோட் பண்ணி.
பண்ணிட்டேன். வா கணேசனா. ரைட்.